குடியரசு தினத்தை ஒட்டி பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல், வர்த்தகம், மருத்துவம், இலக்கியம், விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றுவோருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. குடியரசு தினத்தை முன்னிட்டு 2025ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் மொத்தம் 139 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்ம விருதுகளை பொறுத்தவரையில் இம்முறை தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேர் பெறுகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு தொழில்துறையில் பங்காற்றிய நல்லி குப்புசாமி, கலைத்துறையில் பிரபல நடிகர் அஜித்குமார், பிரபல நடிகையும் புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞருமான சோபனா ஆகியோருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைத்துறையில் தமிழகத்தைச் சேர்ந்த வேலு ஆசான், குருவாயூர் துரை, புரசை கண்ணப்ப சம்பந்தன், ராதாகிருஷ்ணன், தேவசேனாதிபதி ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சமையல் கலை நிபுணர் கே. தாமோதரன், இதழியல் துறையைச் சேர்ந்த லட்சுமிபதி ராமசுப்பையர், இலக்கிய துறையைச் சேர்ந்த ஸ்ரீனி விஸ்வநாதன், கட்டடக்கலையில் புகழ்பெற்ற ஸ்ரீனிவாஸ் ஆகிய தமிழர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு பத்மபூஷன் விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது.